கல்கியின் பொன்னியின் செல்வன் உண்மை வடிவில் எல்லா அத்தியாயங்களும் இதோ உங்களுக்காக பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்றில் அத்தியாயம் மூன்று விண்ணகர கோயில் சில சமயம் சிறிய நிகழ்ச்சிகளிலிருந்து பெரிய சம்பவங்கள் விளைகின்றன வந்தியத்தேவன் வாழ்க்கையில் அத்தகைய ஒரு சிறிய நிகழ்ச்சி இப்போது நேர்ந்தது சாலையோரத்திலே நின்று பழுவேட்டையரின் பரிவாரங்கள் போவதை வந்தியத்தேவன் பார்த்து கொண்டிருந்தான் அல்லவா அவன் நின்ற இடத்துக்கு சற்று தூரத்திலேயே அவனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது பழுவேட்டையரின் ஆட்களிலே கடைசியாக சென்ற சிலரின் பார்வை அக்குதிரை மீது சென்றது அடே இந்த குருதியை பாரடா என்றான் ஒருவன் குருதை என்று சொல்லாதேடா குதிரை என்று சொல் என்றான் இன்னொருவன் உங்கள் இலக்கோண ஆராய்ச்சி இருக்கட்டும் முதலில் அது குருதையா அல்லது கழுதையா என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்றான் இன்னொருவன் வேடிக்கையாக அதையும் பார்த்து விடலாமடா என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆட்களில் ஒருவன் குதிரையை அணுகி வந்தான் அதன் மேல் தாவி ஏற முயன்றான் ஏற பார்க்கிறவன் தன் எஜமானன் அல்ல என்பதை அந்த அறிவு கூர்மையுள்ள குதிரை தெரிந்து கொண்டது அந்த வேற்று மனிதனை ஏற்றிக்கொள்ள மாட்டேன் என்று முரண்டு பிடித்தது இது பொல்லாத குதிரையடா இதன் பேரில் நான் ஏறக்கூடாதாம் பரம்பரையான அரச கொடுத்தவனைத்தான் இதன் மேல் ஏறலாமாம் அப்படியென்றால் தஞ்சாவூர் முத்தையன் திரும்பி வந்துதான் இதன் மேல் ஏற வேண்டும் என்று அவன் சமத்காரமாய் பேசியதைக் கேட்டு மற்ற வீ மற்ற வீரர்கள் நகைத்தனர் ஏனென்றால் தஞ்சாவூர் முத்தையர் குலம் நசிந்து போய் நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன இப்போது சோழர்களின் புலிக்கொடி தஞ்சாவூரில் பறந்து கொண்டிருந்தது குதிரையின் எண்ணம் அவ்விதம் இருக்கலாம் ஆனால் என்னை கேட்டால் செத்துப்போன தஞ்சாவூர் முத்தரையனை காட்டிலும் உயிரோடு இருக்கிற தான் தாண்டவராயனே மேல் என்பேன் என்றான் மற்றொரு வீரன் தாண்டவராயா உன்னை ஏற்றிக்கொள்ள மறுக்கும் குதிரை நிஜ குதிரைதானா என்று பார்த்துவிடு ஒருவேளை பெருமாளின் திருநாளுக்கு வந்த பொய்க்கால் குதிரையாயிருந்தாலும் இருக்கலாம் என்றான் மற்றொரு பரிகாச பிரியன் அதையும் சோதித்துப் பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு குதிரை மீது ஏறிப்போன தாண்டவராயன் அதனுடைய வாளை முறுக்கினான் ரோஷமுள்ள குதிரை உடனே பின்னங்கால்களை நாலு தடவை விசிறி உதைத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தது குருதை ஓடுகிறதடா நிஜ குதிரை தானடா என்று அவ்வீரர்கள் கூச்சலிட்டு ஊய் உய் என்று கோஷித்து ஓடுகிற குதிரையை மேலும் விரட்டினார்கள் குதிரை திருநாள் கூட்டத்துக்கிடையே புகுந்து ஓடிற்று ஜனங்கள் அதன் காலடியில் மிதிப்படாமல் இருப்பதற்காக பரபரப்புடன் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டார்கள் அப்படியும் அவர்களில் சிலர் உதைப்பட்டு விழுந்தார்கள் குதிரை நெறிக்கிட்டு வெறிகொண்டு ஓடியது இவ்வளவும் வந்தியத்தேவன் கண்ணதிரே அதி சீக்கிரத்தில் நடந்துவிட்டது அவனுடைய முகத்தோற்றத்திலிருந்து குதிரை அவனுடைய குதிரை என்பதை ஆழ்வார்க்கடியான் கண்டுகொண்டார் பார்த்தாய தம்பி அந்த பழுவூர்தடியர்கள் செய்த வேலையை என்னிடம் நீ காட்டு வந்த வீரத்தை அவர்களிடம் காட்டுவது தானே என்று குத்தி காட்டினார் வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொத்து கொண்டு வந்தது எனினும் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக கடைப்பிடித்தான் பழுவூர் வீரர்கள் இருந்தனர் அவ்வளவு பேருடன் ஒரே சமயத்தில் சண்டைக்கு போவதில் பொருள் இல்லை அவர்கள் இவனுடன் சண்டை போடுவதற்காக காத்திருக்கவும் இல்லை குதிரை ஓடியதை பார்த்து சிரித்துவிட்டு அவர்களும் விரைந்து மேலே நடந்து போனார்கள் குதிரை போன திசையை நோக்கி வந்தியத்தேவன் சென்றான் அது கொஞ்ச தூரம் ஓடிவிட்டு தானாகவே நின்றுவிடும் என்று அவனுக்கு தெரியும் ஆகையால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை பழுவேட்டையரின் அகம்பாவம் பிடித்த ஆட்களுக்கு புத்தி கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அழுத்தமாக பதிந்தது புளியந்தோப்பு கப்பால் ஜன சஞ்சாரமில்லாத இடத்தில் குதிரை சோகமே வடிவாக நின்று கொண்டிருந்தது வந்தியத்தேவன் அதன் அருகில் சென்றதும் குதிரை கனைத்தது ஏன் என்னை விட்டு பிரிந்து சென்று இந்த சங்கடத்துக்கு உள்ளாக்கினாய் என்று அந்த வாயில்லாத பிராணி குறை கூறுவது போல் அதன் களைப்பு தொனித்தது வந்தியத்தேவன் அதன் முதுகை தட்டி சமாதானப்படுத்தினான் பிறகு அதை திருப்பி அழைத்து கொண்டு சாலை பக்கம் நோக்கி வந்தான் திருவிழா கூட்டத்தில் இருந்தவர்கள் பலரும் அவனை பார்த்து இந்த முரட்டு குதிரையை ஏன் கூட்டத்தில் கொண்டு வந்தாய் தம்பி எத்தனை பேர் அதை உதைத்து தள்ளிவிட்டது என்றார்கள் இந்த பிள்ளை என்ன செய்வான் அந்த தான் என்ன செய்யும் அந்த பழுவேட்டையரின் முரட்டாட்கள் அல்லவா இப்படி செய்து விட்டார்கள் என்று இரண்டொருவர் சமாதானம் சொன்னார்கள் ஆழ்வார்க்கடியான் இன்னமும் சாலையில் காத்துக்கொண்டு நின்றார் தேவதாடா சனியன் இவன் நம்மை விடமாட்டான் போலிருக்கிறது என்று எண்ணி வந்தியத்தேவன் முகத்தை சுளுக்கினான் தம்பி நீ எந்த பக்கம் போகப் போகிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான் நானா கொஞ்சம் மேற்கு பக்கம் சென்று பிறகு தெற்கு பக்கம் திரும்பி சிறிது கிழக்கு பக்கம் வளைத்து கொண்டு போய் அப்புறம் தென்மேற்கு பக்கம் போவேன் என்றான் வந்தியத்தேவன் அதையெல்லாம் நான் கேட்கவில்லை இன்று ராத்திரி எங்கு தங்குவாய் என்று கேட்டேன் நீ எதற்காக அதை கேட்கிறாய் ஒருவேளை கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையில் தங்குவதாய் இருந்தால் எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கிறது உனக்கு தந்திரம் மந்திரம் எதுவும் தெரியுமா என்ன நான் கடம்பூர் அரண்மனைக்கு போகிறேன் என்பதை எப்படி அறிந்தாய் இதில் என்ன அதிசயம் இன்றைக்கு பல ஊர்களிலிருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருகிறார்கள் பழுவேட்டையரும் அவர் பரிவாரமும் அங்கேதான் போகிறார்கள் மெய்யாகவா என்று வந்தியத்தேவன் தன் வியப்பை வெளியிட்டான் மெய்யாகத்தான் அது உனக்கு தெரியாதா என்ன யானை குதிரை பல்லக்கு பரிவட்டம் எல்லாம் கடம்பூர் அரண்மனையைச் சேர்ந்தவைதான் தான் பழுவேட்டையரை எதிர்கொண்டு அழைத்து போகின்றன பழுவேட்டரையர் எங்கு போனாலும் இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு நடைபெற்றே ஆக வேண்டும் வந்தியத்தேவன் மௌன யோசனையில் ஆழ்ந்தான் பழுவேட்டையரர் தங்குமிடத்தில் இடத்தில் தானும் தங்குவதென்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் ஆனால் அவருடைய முரட்டு பரிவாரங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் இன்னும் அவனுக்கு கசந்து கொண்டிருந்தது தம்பி எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று ஆழ்வார்க்கடியன் இரக்கமான குரலில் கேட்டான் உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும் இந்த பக்கத்துக்கே நான் புதியவன் உன்னால் முடியக்கூடிய காரியத்தையே சொல்வேன் இன்றிரவு என்னை கடம்பூர் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போ எதற்காக அங்கே யாராவது வீரசைவர் வருகிறாரா சிவ சிவன் பெரிய தெய்வமா திருமால் பெரிய தெய்வமா என்று விவாதித்து முடிவு கட்டப்போகிறீர்களா இல்லை இல்லை சண்டை பிடிப்பதே என் வேலை என்று நினைக்க வேண்டாம் இன்றிரவு கடம்பூர் மாளிகையில் பெரிய விருந்து நடைபெறும் விருந்துக்கு பிறகு களியாட்டம் சாமியாட்டம் கூத்து எல்லாம் நடைபெறும் குறவை கூத்து பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை அப்படி இருந்தால் நான் உன்னை எப்படி அழைத்து போக முடியும் என்னை உன் பணியால் என்று சொன்னால் போகிறது வந் வந்தியத்தேவனுக்கு முன்னால் ஏற்பட்ட சந்தேகம் வலுப்பட்டது அந்த மாதிரி ஏமாற்று மோசடிக்கெல்லாம் நீ வேறு யாரையாவது பார்க்க வேண்டும் உன்னை போன்ற பணியாளன் எனக்கு தேவையில்லை சொன்னால் நம்பவும் மாட்டார்கள் மேலும் நீ சொன்னதையெல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களோ என்ற சந்தேகம் உண்டாகிறது அப்படியானால் நீ கடம்பூருக்கு அழைப்பு பெற்று போகவில்லை என்று சொல்லு ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது சம்புவரையர் மகன் கந்தமாரவேல் என்னுடைய உற்ற நண்பன் இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வர என்று என்னை பலமுறை அழைத்திருக்கிறான் இவ்வளவுதானா அப்படியானால் உண்பாடே இன்றைக்கு கொஞ்சம் தான் இருக்கும் இருவரும் சிறிது நேரம் போய் போய்க்கொண்டிருந்தார்கள் ஏன் என்னை இன்னும் தொடர்ந்து வருகிறாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான் அதே கேள்வியைத்தான் நானும் உன்னை திருப்பி கேட்கணும் நீ ஏன் என்னை தொடர்கிறாய் உன் வழியே போவதுதானே என்றார் ஆழ்வார்க்கடியார் வழி தெரியாத குற்றத்தினால் தான் நம்பி நீ எங்கே போகிறாய் ஒருவேளை கடம்பூருக்குத்தானோ இல்லை நீதான் என்னை அங்கே அழைத்து போக முடியாது என்று சொல்லிவிட்டாயே நான் விண்ணகர கோயிலுக்கு போகிறேன் வீரநாராயண பெருமாள் சந்நிதிக்கு தானே ஆம் நானும் அந்த ஆலயத்துக்கு வந்து பெருமாளை சேவித்து பிடிப்பதற்கு விரும்புகிறேன் ஒருவேளை விஷ்ணு ஆலயத்துக்கு நீ வரமாட்டாயோ என்று பார்த்தேன் பார்க்க வேண்டிய கோயில் தரிசிக்க வேண்டிய சந்நிதி இங்கே ஈஸ்வர முனிகள் என்ற பட்டர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார் அவர் பெரிய மகான் என்றார் ஆழ்வார்க்கடியன் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரே கூட்டமாக இருக்கிறதே கோயிலில் ஏதாவது விசேஷ உற்சவம் உண்டோ ஆம் இன்று ஆண்டாள் திருநட்சத்திரம் ஆடி பதினெட்டாம் பெருக்கோடு ஆண்டாளின் திருநிரு நட்சத்திரமும் சேர்ந்து கொண்டது அதனால்தான் இவ்வளவு கோலாகலம் தம்பி ஆண்டாள் பாசுரம் ஏதாவது நீ கேட்டிருக்கிறாயா என்றார் ஆழ்வார்கடியார் இல்லை கேட்டதில்லை ஆண்டாளின் இனிய பாசுரத்தை விட்டாயானால் அப்புறம் வாழையும் வேலையும் விட்டறிந்து விட்டு என்னை போல் நீயும் கண்ணன் மேல் காதல் கொண்டு விண்ணகர யாத்திரை கிளம்பி விடுவாய் என்றார் ஆழ்வார்க்கடியார் உனக்கு ஆண்டாள் பாசுரங்கள் தெரியுமா பாடுவாயா என்று கேட்டான் வந்தியத்தேவன் சில தெரியும் வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் பாசுரங்களில் சில தெரியும் பெருமாள் சந்நிதியில் பாடப்போகிறேன் வேணுமானால் கேட்டுக்கொள் இதோ கோயிலும் வந்துவிட்டது விஜயாலய சோழனின் பேரனான முதற் பராந்தக சோழன் மதுரையும் ஈழமும் கொண்ட கோப்பரு கேசரி என்ற பட்டம் பெற்றவன் சோழ பேரரசுக்கு அஸ்திவாரம் அமைத்தவன் அவனே தில்லை சிற்றம்பலத்துக்கு அவன் பொன் கூரை வேந்து சரித்திர புகழ் பெற்றவன் சோழ சிகாமணி சூரசிகாமணி முதலிய பல விருது பெயர்களோடு வீர நாராயணன் என்னும் சிறப்பு பெயரையும் அவன் கொண்டிருந்தான் பராந்தகனுடைய காலத்தில் வடக்கே இரட்டை மண்டலத்து கூட மன்னர்கள் வலிமை பெற்று விளங்கினார்கள் மானிய கேடத்திலிருந்து அவர்கள் படையெடுத்து என்று பராந்தகன் எதிர்பார்த்தான் எனவே தனது முதற் புதல்வனாகிய இளவரசன் ராஜாதித்தனை ஒரு பெரிய சைனியத்துடன் திருமுனைப்பாடி நாட்டில் இருக்கச் செய்தான் சைனியத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான வீரர்கள் வேலையின்றி சும்மா இருக்க நேர்ந்த காலத்தில் ராஜாதித்தன் ஒரு யோசனை செய்தான் குடிமக்களுக்கு உபயோகமான ஒரு பெரும் பணியை அவர்கள் கொண்டு செய்விக்க எண்ணினான் வட காவேரி என்று பக்தர்களாலும் கொள்ளிடம் என்று மற்றவர்களாலும் அழைக்கப்பட்ட பெருநதியின் வழியாக அளவில்லாத வெள்ள நீர் ஓடி வீணே கடலில் கலந்து கொண்டிருந்தது அதில் ஒரு பகுதியை பயன்படுத்த எண்ணி தன் வசம் இருந்த வீரர்களைக் கொண்டு கடல் போன்ற விசாலமான ஏரி ஒன்றை அமைத்தான் அதை தன் அருமை தந்தையின் பெயரால் வீரநாராயண ஏரி என்று அழைத்தான் அதன் கரையில் வீரநாராயணபுரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு விண்ணகரையும் எடுத்தான் விஷ்ணு கிரகம் என்பது அந்நாளில் விண்ணகரம் என்று தமிழாக்கப்பட்டு வழங்கிற்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி நீரில் பள்ளி கொண்டு நீர்மயமாக இருப்பவர் அல்லவா எனவே ஏரிகளை காத்தருள்வதற்காக ஏரிக்கரையை ஒட்டி ஸ்ரீநாராயணமூர்த்திக்கு கோயில் எடுப்பது அக்காலத்து வழக்கம் அதன்படி வீரநாராயணபுரம் விண்ணகரத்தில் வீரநாராயண பெருமாள் கோயிலை கொண்டு எழுந்தருளச் செய்தான் அத்தகைய பெருமாளின் கோயிலுக்குத்தான் இப்போது வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் சென்றார்கள் சந்நிதிக்கு வந்து நின்றதும் ஆழ்வார்க்கடியான் பாட ஆரம்பித்தார் ஆண்டாளின் பாசுரங்கள் சிலவற்றை பாடிய பிறகு நம்மாழ்வாரின் தமிழ் வேதத்திலிருந்து சில பாசுரங்களை பாடினார் அவ்விதம் பாடி வந்தபோது ஆழ்வார்க்கடியானுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி தாரதாரையாய் அவன் கன்னத்தின் வழியாக வழிந்தோடியது வந்தியத்தேவன் அப்பாடல்களை கவனமாகவே கேட்டு வந்தான் அவனுக்கு கண்ணீர் வராவிட்டாலும் உள்ளம் கசிந்துருகியது ஆழ்வார்க்கடியானை பற்றி அவன் முன்னர் செய்து கொண்டிருந்த கருத்தும் மாறியது இவன் பரமபக்தன் என்று எண்ணிக்கொண்டான் வந்தியத்தேவனைப் போலவே கவனமாக அப்பாசுரங்களை இன்னும் சிலரும் கேட்டார்கள் கோயில் முதலிமார்கள் கேட்டார்கள் அர்ச்சகர் ஈஸ்வரப்பட்டரும் கண்ணில் நீர்மல்கி நின்று கேட்டார் அவருக்கு அருகில் நின்று கொண்டு அவருடைய இளம் புதல்வன் பால்வனுமாரா பாலகன் ஒருவனும் கேட்டுக்கொண்டிருந்தான் ஆழ்வார்க்கடியானும் பத்து பாசுரங்களை பாடி முடித்தார் பெருமாளை சேவித்துவிட்டு ஆலயத்துக்கு வெளியில் வந்ததும் வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து நம்பிகளே தாங்கள் இத்தகைய பக்தர் என்றும் பண்டித சிகாமணி என்றும் எனக்கு தெரியாமல் போயிற்று ஏதாவது அபசாரமாக நான் பேசியிருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் என்றான் மன்னித்து விடுகிறேன் தம்பி ஆனால் இப்போது எனக்கு ஒரு உதவி செய்வாயா சொல்லு தாங்கள் கேட்கும் உதவி என்னால் முடியாது என்றுதான் சொன்னேனே நீங்களும் ஒப்புக்கொண்டீர்களே இது வேறு விஷயம் ஒரு சிறிய சீட்டு கொடுக்கிறேன் கடம்பூர் அரண்மனையில் நீ தங்கினால் தக்க சமயம் பார்த்து ஒருவரிடம் அதை கொடுக்க வேண்டும் யாரிடம் பழுவேட்டையரின் யானைக்கு பின்னர் மூடு பள்ளிக்குள் சென்றாலே அந்த பெண்மணியிடம் நம்பிகளே என்னை யார் என்று நினைத்தீர்கள் இம்மாதிரி வேலைக்கெல்லாம் நான் தான் அகப்பட்டேனா தங்களைத் தவிர வேறு யாராவது இத்தகைய வார்த்தையை என்னிடம் சொல்லியிருந்தால் தம்பி படப்படுப்பு வேண்டாம் உன்னால் முடியாது என்றால் மகாராஜனாய் போய் வா ஆனால் எனக்கு மட்டும் இந்த உதவி நீ செய்திருந்தால் ஏதாவது ஒரு சமயத்தில் உனக்கும் என் உதவி பயன்பட்டிருக்கும் பாதகமில்லை போய் வா வந்தியத்தேவன் பிறகு அங்கே ஒரு கணம் கூட நிற்கவில்லை குதிரை மீது தாவி ஏறி விரைவாக விட்டு கொண்டு கடம்பூரை நோக்கி சென்றான் மூன்றாம் அத்தியாயம் நிறைவுற்றது